அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் குற்றவாளி என நீதிமன்றம் அறிவித்திருப்பது அதிபர் தேர்தலில் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆபாச நடிகை ஸ்டார்மினோ டேனியல்ஸுக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் சிக்கினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது ஆபாச நடிகை ஸ்டார்மி வெளியிட்ட தகவலால் ட்ரம்புக்கு தர்ம சங்கடம் ஏற்பட்டது. இதையடுத்து இவ்விவகாரத்தை ஸ்டார்மி பேசாமல் இருக்க அவருக்கு ஒரு கோடி ரூபாய் ட்ரம்ப் மூலம் வழங்கப்பட்டது. இந்த தொகை ட்ரம்பின் தேர்தல் வரவு செலவு கணக்கில் சட்ட ரீதியிலான செலவு என்று குறிப்பிடப்பட்டது. அமெரிக்காவில் பொய்யாக வணிக செலவை காட்டுவது சட்டவிரோதம் என்பதால் ட்ரம்ப் மீது விசாரணை நடந்து வந்த நிலையில் இந்த வழக்கில் அண்மையில் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது முப்பத்தி நான்கு மோசடி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இது தொடர்பான வழக்கு விசாரணை நியூயார்க்கில் உள்ள மன்ஹாட்டன் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்நிலையில் நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் டொனால்டு ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என அறிவித்த நீதிபதி மெர்கன் ஜூலை பதினொன்றாம் தேதி ட்ரம்புக்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். இந்த அறிவிப்பு காரணமாக ட்ரம்ப் தேர்தலில் போட்டியிடுவதில் எவ்வித சிக்கலும் இல்லை என்றாலும் இது தேர்தலில் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது.